ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அன்னாசி காயை பாருங்க. அது எப்படி இருக்குன்னா பாதி தான் இருக்கு. இதான் அந்த காய், நான் வெட்டி எடுத்து காட்டுறேன். இதில் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா இந்த அன்னாசி பழம் வந்து காய் தான். இது பழம் இன்னும் ஆகலை. இது வந்து பாதி தான் இருக்கு, இவ்வளோ தான் இருக்கு. இதுக்கு மேலே இருக்கிறது இல்லை. அது என்னன்னா இதுவும் அப்படிதான், எலி ஏதாவது கடிக்கிறது, எலி சில பறவைகளும் கடிக்கும் இதை. இந்த மாதிரி நிறைய பேர் ஒரு பத்து பதினஞ்சு பக்கத்தில் இந்த சரௌண்டிங்லேயே இருக்கு. இது என்னன்னா கடிச்சு விடுறது. சின்னது, இது சின்ன பூவாக இருக்கும்போதே சின்ன பூவாக இருக்கும்போதே கடிச்சிரும். கடிச்சு கடிச்சு அந்த பாதியில கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வளர்றதெல்லாம் கீழே பார்த்தா நல்ல காய் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? கீழே சூப்பர் காயாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணை ஒட்டி வச்ச மாதிரி இருக்கு. அந்த மண்ணு கிடையாது பார்த்தீங்களா? இது அப்படியே சின்னதுலேயே கடிச்சிட்டனால சின்னதாக இது இருக்கும்போதே கடிச்சிட்டு இந்த மாதிரி நிறைய இருக்கு எங்கள் தோட்டத்தில். இந்த பறவைகளும் சரி எலிகளும் சரி இப்படி கடிச்சிட்டே இருக்கு. இதுதான் காம்பு தை, இது தேவையில்லை. இதுவும் நட்டு வச்சா வளரும், அது நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. திடீர்னு பார்க்குறவங்க நினைப்பாங்க இது பாதி காய் தான் இருக்குது அப்படின்னு. ஆனால் பாதி காய் இல்லை, இதுதான் ஃபுல் காய். பாதி ஏற்கனவே கடிச்சு எடுத்துட்டு எலி.